குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் தனுசு ராசி மூல நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தினமும் நீங்கள் அன்றாட வேலைகள் எப்படி செய்கிறீங்க, உங்களுடைய தொழில் எப்படி இருக்க போகுது, வேலை எப்படி இருக்க போகுது, பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, கணவன் மனைவிக்கு உண்டான உறவு நிலை எப்படி இருக்க போகுது, அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியம், படிப்பு, ஏதாவது அதிர்ஷ்டம் ஏதாவது இருக்கா இந்த மாதத்தில், எதிர்பார்க்காத விஷயங்கள் ஏதாவது நடக்குமா, இப்படி தினம் தினம் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள் எப்போ உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும், எப்போ உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கும், எப்போ எந்த விஷயத்தை துணிஞ்சு பண்ணலாம், எப்போ எதுவும் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பரிகாரத்தோட சில நாட்கள் சொல்லுவேன், இந்த நாள் இந்த நாள் வரைக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அந்த தேதிகளை குறித்து வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டால் போதுமானது. ஓகே, சிம்பிளாக இப்போது மூல நட்சத்திரம் தனுசு ராசி பொருளாதாரம் எப்படி இருக்கும்? மூல நட்சத்திரத்திற்கு பொருளாதார அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல் 13 நாட்கள் அடுத்து வரக்கூடிய காலத்தை எப்படி நம்ம சமாளிக்கலாம். ஆக்சுவலாக மூல நட்சத்திரம் தனுசு ராசி பொருளாதார ரீதியான சின்ன கஷ்டங்களெல்லாம் பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. ஸோ அதை எப்படி சமாளிக்கலாம், அடுத்து வரக்கூடிய 13 நாட்களை சரியாக பயன்படுத்தினா இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான தீர்வு நம்மளுக்கு கிடைக்க போகுது. நிறைய வாய்ப்புகள் தேடி வரப்போது அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி அடுத்த கட்ட நகரமாக நோக்கி நம்ம நகரும்போது கண்டிப்பாக நம்ம ரொம்ப சேஃபராக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இது இது நம்மளுக்கு நடக்கும், இது இது நடக்காது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குவோம். பொருளாதார ரீதியான மிக முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்குண்டான ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னா ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் சூப்பராக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பொருளாதார ரீதியாக என்ன முடிவு எடுத்தீங்களோ அந்த முடிவு உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்கு போன்ற ஒரு நல்ல சூழ்நிலை 13ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அப்போது 26க்கு மேலே பொருளாதார ரீதியாக எந்த மாற்றங்களையும் செய்யாதீங்க. பணம் குடுக்கல் வாங்கல் மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் 26க்கு மேலே செய்யாமல் இருக்கிறது நல்லது. கடன் அடைக்கலாம், அது ஒரு நல்ல விஷயம். மற்றபடி வேறு எந்த விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது.
அப்போது முதல் 13 நாட்கள் அதுக்கு உண்டான முயற்சி, போட்ட முயற்சிக்கு உண்டான ரிசல்ட்டு அடுத்த 13 நாட்கள் கிடைக்குது. அதற்கப்புறம் கொஞ்சம் கப்பச்சுப்புன்னு எந்த வேலையும் செய்யாமல் காசு போன விஷயங்களில் கரெக்டாக இருந்தால் போதுமானது. சரி, குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்குது? உயிர் மட்டும்தான் கையில் இருக்குது அப்படின்ற ஒரு வாரத்தை தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்கிட்ட இருந்து கிடைச்சிருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான், நட்சத்திர அதிபதி கேது, ரெண்டு பேருமே கேது 10ல் இருக்கிறாரு, குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல, இப்போதான் பயிற்சி ஆச்சு 7ஆம் இடத்துக்கு. ஸோ குருவுக்கு திரிகோணத்தில் கேதுவும் கேதுவுக்கு திரிகோணத்தில் குருவும் இருந்த காலகட்டம். ஸோ அப்போ ரொம்ப கஷ்டம்தான். கணவன் மனைவி உறவாகட்டும், நண்பர்களாகட்டும், தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான உறவாகட்டும், மாமனார் மாமியார் நாத்தனார், இப்படி எந்த உறவாக இருந்தாலும் கொஞ்சம் அதில் என்ன சொல்கிறது, ஒரு உண்மை கலந்த ஒரு அன்பு அப்படிங்கிறத பெருசாக நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு தான் சொல்லணும் மூல நட்சத்திர அன்பர்களுக்கு. ஸோ அது சேஞ்ச் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகுது. 13ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் அவங்க உங்ககிட்ட அவங்க உண்மையாக இல்லையோ நினச்ச உறவுகள் எல்லாமே அவங்க சரியாக தான் இருந்திருக்காங்க, நம்ம மேலே இருக்கிற தப்பை நம்ம உணரலை, ஸோ அதனால தான் நம்மகிட்ட இப்படி ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு புரிதலை நம்மளுக்கு கொடுத்துரும். அது முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ள, 13ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் வருது. அதுவுமே மாத பிற்பகுதியில் தான் உங்களுக்கு சாதகமாக மாறுது. ஓகே, சரி, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது? மூல நட்சத்திர அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, முன்ன இருந்த ஆரோக்கியத்தை விட இப்போது பரவாயில்ல, பெட்டர் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் ரொம்ப விசுக்குன்னு ஆயிடுச்சு, நல்லபடியாக இருக்கேன், முன்னாடி இருந்த அளவுக்குள்ள கஷ்டம் இல்லை, நான் தெளிவாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. முக்கியமாக இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், மூச்சு விடுறதுல சிரமம், கைகால் மூட்டு வலி வர்றது, முக்கியமாக அந்த கணுக்கால் வீங்கிறது, கொஞ்சம் வயதானவர்களுக்கு வந்து அந்த யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாகும் இந்த காலகட்டம். ஸோ இந்த மாதிரியான ஒரு உடல்நல தொந்தரவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. பயந்துக்குவோம் நம்ம, ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம் வந்துடுமோ, ஃபெயிலியர் ஆகிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும் உடல் ரீதியாக. அப்போது சிம்பிளாக உங்களுடைய வேலைகளை நீங்களே செஞ்சுக்கிறது நல்லது. அதே நேரத்தில் எக்ஸசைஸ் பண்ணுறது, யோகா பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து பண்ணணும்னா உடலில் வரக்கூடிய பிரச்சனைகளை நம்மளால் தீர்த்துக்க முடியும். உடலில் வரக்கூடிய பிரச்சனைகளை நம்மளால் தீர்த்துக்க முடியும். படிப்பு அடுத்ததான். படிப்பு என்ன நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா பாருங்க, படிப்பு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு 9ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப ஃபேவராக இருக்குது. அப்போது ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம், காலேஜ் ஃபீஸ் கட்டுறோம், படிப்புக்காக சில செலவுகள் பண்ணுறோம், மகனுக்காக பண்ணுறோம், மகளுக்காக பண்ணுறோம், இப்படி என்ன விஷயமா இருந்தாலும் சரி, அந்த 6ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். அப்போ முதல் 9 நாட்கள் படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் புது சேஞ்சஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் முதல் 9 நாட்களுக்கு மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். முதல் 9 நாட்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளேயே நிறைய தகராறுகள் வரும், நிறைய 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 கன்ஃபியூஷன்ஸ் வரும். சரிங்களா? நம்ம ஒரு விஷயத்தை சொல்லுவோம், அதை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, நம்மளுடைய சூழ்நிலையும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க சொல்கிறத நம்மளால் கேட்கவும் முடியாது. ஏன்னா நம்மளுக்கு நிறைய தொந்தரவுகள் இருக்கும்போது, நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டு இருக்கும்போது மனைவி சொல்கிறத நம்ம எப்படி கேட்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமைக்குள்ளே இருப்போம் நம்ம. ஸோ அப்போ முதல் 9 நாட்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் சுபம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம மறந்துடக்கூடாது. குழந்தைகள் பற்றிய விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, குழந்தைகள் பற்றின விஷயங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு உடல் ரீதியான தொந்தரவு முதல் 13 நாட்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மாத கடைசியில் உடல் தொந்தரவுகள், காய்ச்சல், சளி, தலைவலி, லூஸ் மோஷன் போகிறது, இந்த மாதிரி ஏதாவது வந்து வயிறு சம்மந்தமான தொந்தரவு, அதே போல் வந்து உங்களுக்கு காய்ச்சல் தலைவலி வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அந்த வயது பக்குவம் அடைந்த வயது, ஒரு 25 வயது, 24 வயது, 20+ அப்படின்னா உங்களுக்கு ஹார்மோன் ரீதியாக ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் இந்த மாதம் அப்படிங்கிறத மூல நட்சத்திர நண்பர்கள் புரிஞ்சுக்கணும். ஓகே, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு முதல் 8 நாட்களும் கடைசி 8 நாட்களும் சூப்பராக இருக்குது. யாருமே நம்மளை ஜெயிக்க முடியாது, நம்மளுக்கு எதிராக நிற்க முடியாது. எவ்வளவு ஒர்க்லோடு இருந்தாலும் எல்லாத்தையும் நம்ம செஞ்சு காட்டிடுவோம். ஜம்முன்னு ரொம்ப தெளிவாக காய் நகர்த்தக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் இன்பிட்வீன் the gap, அந்த 8ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் அந்த 16 நாட்கள் என்ன எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மேலதிகாரிகள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு நடக்கணும். அவங்களுடைய கை அந்த காலகட்டம் ஓங்கி நிற்கும், கொஞ்சம் பெண்ட் பண்ணி போகணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லுது. கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகரிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஆனால் என்ன சொன்னாலும் இந்த காலகட்டம் எதிரிகளை எளிமையாக ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமை உங்கள்கிட்ட கட்டாயமாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எதிரிகளை ஜெயிப்போம், கண்டிப்பாக ஜெயிப்போம். பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதான் ஒர்க்லோடுன்னு சொல்கிறேன் நான். பொறுப்பு தேடி வந்துடும், அவ்வளோதான். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு 3 நாள் உங்களுக்கான நாள். நீங்கள் என்ன வேணாலும் தொழில் ரீதியாக எந்த மாற்றத்தை வேணாலும் செய்யலாம். ஒரு புதுசாக ஆர்டர் பிடிக்கலாம், புதுசாக பார்ட்னரை சேர்த்தலாம், புதுசாக வேலைக்கு ஆள் எடுக்கலாம். இப்படின்னு வேலையில் தொழிலில் எந்த முன்னேற்றமான விஷயங்களுக்காகவும் முதல் 3 நாட்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதன் பின்பு 9ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. 9 to 16. அதை விட்டுட்டோம் அப்படின்னா 24லேருந்து அந்த மாத கடைசி வரைக்குமே சூப்பராக இருக்குது. இப்போது முதல் 3 நாட்கள் அல்லது 9 to 16 இல்லைன்னா 24ஆம் தேதிக்கு மேலே தொழில் ரீதியான மாற்றங்கள் முடிவுகள் எது வேணாலும் எடுக்கலாம், தைரியமாக பண்ணலாம், கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். இன் பிட்வீன் கேப்பில் நான் சொன்ன நல்ல காலம் அப்படின்னு சொன்னக்கூடிய விஷயத்தை தாண்டி இடையில வரக்கூடிய நாட்களில் தொழில் சார்ந்து எந்த முடிவுகள் எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக அமையாது. அப்போது நான் அந்த டேட்டு எல்லாமே சொல்லிட்டேன். அப்போ இந்த இன்பிட்வீன் கேப்பில் நீங்கள் செய்கிறீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய தொழில் அமைப்புகளில் வெற்றியா அல்லது தோல்வியா அப்படிங்கிறத நம்மளால் சரியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதம் வாட்ச் பண்ணி பாருங்கள் என்ன நடக்குது அப்படின்னு. அடுத்த மாதத்துலேருந்து நீங்களே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஏன்னா நட்சத்திர பலன் அப்படிங்கிறது இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய நம்பர் 73391 23436. இப்போது மூல நட்சத்திரத்துக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள், தடைகளை தாண்டி முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் இந்த மாதம் நான் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுக்கான வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பழமையான சிவாலயங்கள் போகணும், சிவபெருமான வழிபாடு பண்ணணும், 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க, போதுமானது. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகரமான மாதமாக அமையும். வாழ்த்துக்கள், வாழ்கவளமுடன். நன்றி, நன்றி.